ப்ரோ ப்ரோ இவரத்துல கிணத்தை காணல ப்ரோ, இவரத்துல கிணத்தை காணல ப்ரோ.
எங்க ப்ரோ இவரத்த கிணறு இருந்த அடையாளத்தையே காணலே, என்ன சொல்றீங்க நீங்க?
ப்ரோ நேத்து தான் ப்ரோ நான் வந்து இவ்விடத்துக்கு உடுப்பெல்லாம் துவச்சு குளிச்சுட்டு போனேன் ப்ரோ. அதுக்குள்ள எப்படி ப்ரோ இந்த கிணறு எல்லாம் போனுச்சு ப்ரோ? இது திட் யாரோ திட்டம் போட்டு சதி செஞ்சிருக்காங்க ப்ரோ. இது இவ்விடத்து நேற்று இந்த கிணறு இன்றைக்கு இல்லை, யாரோ திட்டம் போட்டு சதி செஞ்சிருக்காங்க ப்ரோ. ப்ரோ இங்க பாருங்க ப்ரோ, இங்க பாருங்க ப்ரோ, கல்ல கிணத்தை உடைச்சு கல்ல இங்க குமிச்சு போட்டிருக்கான் ப்ரோ. இங்க பாருங்க ப்ரோ, உடைச்சு போட்டிருக்கான் ப்ரோ கிணத்துலாம்.
என்ன ப்ரோ சொல்றீங்க? இது நேரத்துல இருந்த கல்லு குமியல் ப்ரோ, இது கிணறு உடைச்ச கல் இல்லை.
ப்ரோ அப்ப கிணத்தை யார் சரி தூக்கி கொண்டு எங்க சரி ஒளிச்சிருப்பா ப்ரோ. வாங்க போய் அவன் தெரிய பாப்பா, எங்கன்னு போய் பாப்போம் வாங்க ப்ரோ, எங்கன்னு தெரியாது ப்ரோ. ப்ரோ ப்ரோ இன்னொரு கிணறு, இன்னொரு கிணறு ப்ரோ, இன்னொரு இதாங்க ப்ரோ. யாரும் இங்க தூக்கி கொண்டு இருக்கீங்க ப்ரோ? இங்க யாரும் இந்த கிணறு கொண்டு இங்கே இதுதான் ப்ரோ பழைய ப்ரோ. ஹாய் மக்களே, நான் உங்கள் பர்சன் மற்றும் ஒரு புதிய காணொலி உங்களை சந்திக்க மறக்காம முதல்ல யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போடுங்க. நிறைய பேர் யூடியூப்ல பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த யூடியூப்ல பாருங்க. இந்த இந்த காணொலி என்னவா இருக்குன்னா, இந்த ஒரு அது எண்பது தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்ன முதல் கட்டப்பட்ட கிணறு ஒன்று தான் இது. அந்த கிணத்தை பற்றி பார்க்க நேர்களை பார்ப்போம். இந்த கிணத்தை பற்றி என்ன எப்படி என்று பார்ப்போம் பாருங்களேன். இந்த கிணத்தை பற்றி நாங்கள் இப்போ கொடுத்த சில காமெடிகள் வந்து கிணத்தை பற்றி தான். இந்த கிணத்தை பற்றி தான் பார்ப்பாங்க நேர்களே.
இவ்வாறான கிணறுகள் எண்பது தொண்ணூறு வருடங்களுக்கு முன்பாக கட்டப்பட்ட கிணறுகள். மலையை குடைந்து இந்த கிணறு வகைகளை கட்டியுள்ளார்கள். இவ்வாறான கிணறுகளை தற்போது காண்பது அரிது. இப்போது எல்லா இடங்களிலும் அடிப்பைப் மற்றது பைப் லைன் என்ற வகையில் இவ்வாறான கிணறுகள் வந்துக்கிட்டு காண்பது அரிது. உங்களது பிரதேசங்களில் இவ்வாறான கிணறு வகைகள் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். இது வந்துக்கிட்டு ஒரு பழமை வாய்ந்த ஒரு எண்பது தொண்ணூறு வருடங்களுக்கு முன்னதாக உள்ள ஒரு கிணறுகள். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்துட்டு துணி துணி துணிகள் துவைப்பதற்காக வேண்டி கட்டப்பட்டது, தண்ணீர் சேமித்து வைப்பதற்காகவும் கட்டப்பட்டிருக்கிறது. தொண்ணூறு மிகவும் எண்பது தொண்ணூறு வருடங்களுக்கு முன்னதாக கட்டப்பட்ட ஒரு வகையான ஒரு கட்டு தான் இது. நீங்கள் பார்க்குற இந்த கட்டு. இவ்வாறான கட்டுக்களை தற்காலத்தில் காண முடிவதில்லை. இவ்வாறான கட்டுக்களை தற்காலத்தில் காண முடிவதில்லை. இவ்வாறான தண்ணீர் தொட்டிகள் வந்துக்கிட்டு இதெல்லாம் எண்பது வருடங்களுக்கு முன்னதாக கட்டப்பட்டவை. இப்போ இவ்வாறான தண்ணீர் தொட்டிகளை தற்போது காண்பதும் அரிது. இவ்வாறான பழமை வாய்ந்த கிணறுகளை தற்போது புனர்நிர்மாணம் செய்து தற்கால பாவனைக்கேற்றவாறு அமைத்து வைத்துள்ளார்கள். இவ்வாறான ஒரு இயற்கையான அனைத்திற்கும் ஒரு இலகுவான முறையில் கட்டப்பட்ட கிணறு வகைகளை.